இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள உலக கிண்ண கால்பந்து போட்டியை காண வரும் ரசிகர்களுக்காக சிறப்பு விரைவு நுழைவு விசைவு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா, மெக்சிகோ, கனடாவில் அடுத்த ஆண்டு ஜூன் முதல் ஜூலை வரை உலகக்கிண்ண கால்பந்து போட்டி நடைபெறவுள்ளது. அமெரிக்காவில் நடக்கும் போட்டியை காண தற்போதே லட்சக்கணக்கானோர் அனுமதி நுழைவுச் சீட்டுகளை முன்பதிவு செய்துள்ளனர். எனினும் ட்ரம்பின் நுழைவு விசைவு கட்டுப்பாடுகள் கால்பந்து போட்டியை காண வரும் ரசிகர்களை பாதிக்குமா என்ற சந்தேகம் இருந்து வந்தது. இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் ஃபீஃபா எனப்படும் சர்வதேச கால்பந்து சங்கத்தின் தலைவர் ஜியானி இன்பான்டினோ உடன் இணைந்து செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் ஃபீஃபா பாஸ் என்ற புதிய திட்டத்தை அறிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் ஃபீஃபா மூலம் நேரடியாக அனுமதி நுழைவுச் சீட்டுகளை வாங்கிய ரசிகர்களுக்கு நுழைவு விசைவு நேர்காணலில் முன்னுரிமை அளிக்கப்படும். ஆறு முதல் எட்டு வாரங்களுக்குள் அவர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவர் எனவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.